இந்த மண்ணில் தான் இந்த மரம் வளரும்.
ம்.
இதுக்கப்புறம் ஆந்திராவில் வளரும், வேறு எங்கேயுமே வளராது.
ஆமா சார். ம், ம்.
அதனால் இந்த ஏரியாவுக்கு இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உன்னங்குளம் ஏரியாவில் இது கிடச்சிருக்கு.
உன்னங்குளம். அப்ப ஆந்திராவுல இருக்கிற மண்ணு உன்னங்குளம்ல மட்டும்தான் இருக்கா?
அதனால் இதுதான் இருக்குது. உன்னங்குளத்துலேயும் எல்லா இடத்துலையும் இல்லை, அது ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது.
ஓ! இந்த இடத்துல மட்டும் தான் இருக்கு.
அது நாங்கள் இதை செலெக்ஷன் பண்ணி அதை டெஸ்ட்லாம் பார்த்து ஃபாரஸ்ட்டில் அனுமதியெலாம் வாங்கி விவோட்டெல்லாம் கவர்மெண்ட்டு அந்த பெர்மிஷன்லாம் வாங்கி இந்த மரத்தை நட்டிருக்கோம்.
Super sir. ம். ம். ம், ம்.
இது வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு 5 வருஷமாக தான் இந்த மரம் நடுறதுக்கு கவர்மெண்ட்டு அப்ரூவ்டு கொடுத்துருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடி கொடுக்கல.
ம்.
இதுக்கு முன்னாடி வச்சுருந்தவங்கெல்லாம் வெட்டி விற்க முடியாது.
ஓ! ம்.
இப்போ இந்த 5 வருஷத்தில் வைக்கிறவங்க அவங்களுக்கு அப்ரூவ்டு கொடுக்காங்க.
ஓ! சூப்பர்.
எல்லாமே அதுக்குள்ளே எல்லாமே பதிஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
இது நம்ம ஒரு 15 வருஷத்துலேருந்து இந்த மரத்தை வெட்ட ஆரம்பிக்கலாம்.
ம்.
15 வருஷத்துலேருந்து வெட்ட ஆரம்பிக்கலாம்.
ம், ம்.
வெட்டினா ஒரு டன் வந்து 40 லட்சம்.
ம். 40,00,000. ஓ!
லட்சம்.
அப்பா!
1.5 டன்னு வரைக்கும் இது ஈஸியாக 15 வருஷத்தில் வந்துடும்.
ஆ. ம், ம்.
20 வருஷம் ஆகிட்டுன்னா 2.5 டன்னுக்கு 2 டன்னு 3 டன்னு இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! ஆ.
வளர்ச்சி எப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப வேகமாக இருக்கும்.
ம், ம்.
அது நேராக பனை மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக 90 அடி உயரம் வளரும்.